உலகெங்கு வாழும் என் இனிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் Malarpbaskar, சென்னையிலேருந்து. சென்னை அருகாமை நெடுங்குன்றம் என்ற இடத்துல ஒரு சைட்டு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து இப்போ வந்து 3 அடி லெவலில் வந்து ஜன்னல் மட்டத்துக்கு வந்திருக்கு. அந்த ஜன்னல் மட்டம் வந்ததுனால அதில் நம்ம வாசல் எங்கே வைக்கிறோம், ஜன்னல் எங்கே வைக்கிறோம், இது தெற்கு பார்த்த சைட் அப்படின்னால நிறைய சந்தேகங்கள், எப்படி வாஸ்துப்படி அமைக்கிறது நிறைய சந்தேகங்கள் நிறைய பேர் கேட்டாங்க. அதுக்கு எல்லாம் சேர்ந்த பதிவாக இந்த பதிவு இருக்கும். இதை வாங்க தெளிவாக பார்க்கலாம் இந்த வீடியோ பதிவில். இப்போ முதல்ல வந்து என்ட்ரன்ஸ் எங்கே வைக்கணும், நம்ம தெற்கு பார்த்த இடம்னா முதல்ல மெயின் வாசக்கால் எங்கே வைக்கணும் அப்படின்றது நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ மெயின் வாசக்கால்லாம் நம்ம உச்சப்பகுதி அப்படின்னு சொல்கிறோம், பாசிட்டிவான இடம். பாசிட்டிவ்னா அப்போ தெற்குனா கிழக்கை ஒட்டி தான் வைக்கணும். அப்போ கிழக்கை ஒட்டி இந்த இடத்துல மெயின் வாசக்கால் வச்சுட்டோம்னா அப்போ அக்னி மூலைன்னு சொல்கிறாங்க, தென்கிழக்கு மூலை, அங்கே தானே கிச்சன் வரணும். அப்போ அங்கே வாசக்கால் வச்சுட்டா நம்ம எப்படி சமையலறை அமைக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய சந்தேகங்கள் வரும். இந்த சமையலறை அமைக்கிறதுல ஒரே ஒரு விதி விலக்கு உண்டு. தெற்கு பார்த்த இடத்துக்கு மட்டும் வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய வடமேற்கு பகுதியில் வந்து சமையலறை அமைச்சிக்கலாம். இதை நான் நிறைய வீடியோ பதிவில் வந்து பதிவு வச்சுருக்கேன். அதனால் இந்த வீடை பொறுத்த வரைக்கும் இடம் அகலம் கம்மியாக இருக்கிறதுனால நம்ம வந்து உச்சப்பகுதியில் தான் வாசல் மெயின் என்ட்ரன்ஸ் வைக்கணும் அப்படின்றதுக்காக சமையல் அறையை தூக்கி வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய வடமேற்கு பகுதியில் வச்சுருக்கேன். அப்போ அந்த வகையில் வந்து இப்போ இந்த வீட்டுக்கு வந்து இதுதான் என்ட்ரன்ஸ். அப்போ இதுதான் இதுதான் பாசிட்டிவான இடம். இப்போ இதை ஒட்டி வாசக்கால் அமைக்கும் போது சிறந்த பலன்கள் பிடிக்கும். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இங்கே கிச்சன் அமைச்சிட்டு வாசக்கால் இப்படி வச்சுக்கலாம், அப்போ வந்து சரியாக வந்துடும்ல அப்படின்னு சொல்லி நிறைய கருத்து என்கிட்ட கேட்டிருக்காங்க. நிறைய பேர் ஆலோசனையும் அது போல் பண்ணுறாங்க. அது போல் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்த பாதிக்கு மேலே வச்சுன்னா தென்மேற்கோட பாதிப்பு அந்த வீட்டுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும், அந்த மெயின் என்ட்ரன்ஸு. இப்போ அந்த இந்த இதை விட இந்த தர பாதிப்பை விட அந்த கிச்சன் அங்கே வைக்கிற இது வந்து ரொம்ப கம்மி தான். அதனால் வந்து வாசக்கால கிச்சனு இங்கே தான் வைக்கணும், அக்னி மூலை தான் வைக்கணும், அதனால் அந்த வாசக்காலை தள்ளி வச்சுக்கிறேன் அப்படின்னு ஒருபோதும் யாரும் அப்படி பண்ணாதீங்க. அந்த வாசக்கால் அங்கே வைக்கிறது மிகப்பெரிய பல தேவையில்லாத பல விஷயங்கள் அந்த வீட்டில் கொடுக்குது. அதனால் வந்து வாசக்கால் வைக்கிறத ரொம்ப கவனித்து உள்வாங்கி கரெக்டான பாசிட்டிவான இடத்துல அந்த வாசக்காலை வைங்க, நீங்கள் சிறப்பாக இருக்கும் அந்த வீடு. அடுத்து ஒவ்வொன்றா பார்ப்போம். அடுத்து வந்து இது என்ட்ரன்ஸுக்கு சொல்லிட்டோம். அடுத்து தெற்கு மேற்கும் சந்திக்கக்கூடிய தென்மேற்கு முறையில் தான் பெட்ரூம் சொல்கிறோம், மாஸ்டர் பெட்ரூமு அதை அங்கே அமைச்சிருக்கோம். அதே போல் அதனோட என்ட்ரன்ஸ் வாசல் வைக்கிறதையும் கவனமாக வைக்கணும், அதுவும் பாசிட்டிவான இடத்துல வைக்கணும். இப்போ அது பாருங்கள், இது வடக்க ஒட்டினாப்பில் அது வாசக்கால் வச்சுட்டோம்னா இதுதான் உச்சப்பகுதி. அப்போ இது உள்ளே போகிறோம். இது உள்ளே போயிட்டு இதில் பாத்ரூம் வைக்கிறதுலையும் ஒரு சிலர் தவறு பண்ணுவாங்க. இந்த இங்கே இடம் இவ்வளோ தூரம் இருக்கு, இந்த அட்டாச் பாத்ரூம் போடுறோமே அப்படின்ட்டு இதை வந்து இந்த ரூம் வரைக்கும் ஒட்டிடுவாங்க. அது போல் ஒட்டக்கூடாது. இது எப்போதுமே வந்து இந்த இந்த செவுத்தை ஒட்டாமல் இருக்க கேப் இருக்கிறது வந்து சரியாக இருக்கணும். வந்து ஒருபோதும் இடம் வேஸ்ட்டாக இருக்குது, நிறையா இருக்குது அப்படின்னு இழுத்து இந்த பாத்ரூம் இந்த செவுரு ஒழுங்கு வரைக்கும் கொண்டு வந்துடக்கூடாது. இந்த செவரை ஒட்டாமல் முன்னாடியே பாத்ரூம் நிற்கிறது தான் சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ரூமோட வடகிழக்கு மூணு நாப்பில் ஆகிடும். அது போல் மூணு அமைப்பு வரக்கூடாது அப்படிங்கிறதான் கேப் விட்டு நம்ம வச்சுருவோம். ஒரு சில இடத்துல நாங்களே வாசகல் இப்படி வச்சுருவோம். வாசகல் என்ட்ரன்ஸ் இப்படி கொடுத்துட்டா அப்போ வடகிழக்கு ஓப்பனாகவே இருக்கும் எப்போதும். இந்த இடத்துல என்னன்னா பாத்ரூம் கொஞ்சம் பெருசாக கட்டாங்க. 7 அடி நார்மலாக இருக்கிறத விட அப்படி தான் வச்சு பிளான் பண்ணோம் நாங்கள். அவங்க கொஞ்சம் பெருசாக மேலேயும் கீழேயும் பெருசாக இருக்கணும். ஒரு அடி தள்ளும்போது என்ட்ரன்ஸ் வைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அதனால சரி அதுக்கு பிறகு உச்சப்பகுதி இந்த பக்கம் வச்சுக்கலாம், நம்ம கிழக்க பார்த்தப்பல வடக்க ஒட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த என்ட்ரன்ஸ் இங்கே மாற்றிருக்கோம். அடுத்து வந்து இதில் பிரம்மஸ்தானம்ட்டு நிறைய வீட்டில் நான் சொல்லியிருப்பேன். பிரம்மஸ்தானத்தை வந்து சரியாக அமைச்சு ஃபுல்லாக காலியாக விடணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். இப்போ இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அகலம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால மொத்தமே 25 அடி தான் பிளாட்டோட அளவு இருக்குது. நம்ம அதில் 20 அடி தான் வீடு கட்டுறோம். கிழக்கு பக்கம் 3 அடி விட்டுறோம், மேற்கு பக்கம் 2 அடி கேப் விட்டுறோம். அப்போ 20 அடி பண்ணும்போது பிரம்மஸ்தானத்தை ஒரு சர்க்கிள் நம்ம காமிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வீடு கட்டுறது ரூம் சின்னதாக போயிடும், பாத்ரூம் சின்னதாக போயிடும். அப்போ அவங்களுக்கு கன்வென்ட்டாக இருக்குது. அப்போ இதில் என்ன பண்ணால் இன்டர்செக்ஷன் பார்க்கலாம். இன்டர்செக்ஷன் அப்படின்னா இப்போ அந்த கார்னருக்கும் அந்த கார்னருக்கும் ஒரு கோடு, இந்த மொத்த இடத்துல ரெண்டாக பாதியாக பிரித்து அது ரெண்டு இந்த இதில் இது பாதி இடத்தையும் இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகுது பாருங்க, ஒரு புள்ளியில் ஜாயிண்ட் ஆகும். அந்த ஜாயிண்ட் ஆகிற தான் பிரம்மஸ்தானம்னு சொல்கிறோம். அந்த ஜாயிண்ட் ஆகிற இடத்த சுற்றி ஒரு 2 அடிக்கு வந்து எந்த ஒரு செவரும் எதுவும் இல்லாமல் நம்ம அமைச்சிட்டோம் அப்படின்னா அப்போ இவங்களும் அந்த பிரம்மஸ்தானத்தை வந்து சரியாக உபயோகப்படுத்த முடியும். ஒரு சில இடத்துல என்ன தவறு பண்ணிடுவாங்கன்னா அந்த புள்ளியில தான் செவரை கட்டிடுவாங்க. இந்த பக்கம் ஒரு செவரு, அந்த பக்கம் ஒரு செவரு. அப்போ அந்த இடத்துல வந்து பிரம்மஸ்தானம் அடிபட்டு போயிடும். இதையும் அது போல் சின்னதாக இருக்கவங்க இந்த இந்த சின்ன ஃபார்முலா நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், அதுவும் சிறந்த பலன்களை கொடுக்கும். இப்போ கிச்சன் அமைச்சிடும். கிச்சனுக்கு என்ட்ரன்ஸ் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வடக்கு மேற்கும் சந்திக்கக்கூடிய வடமேற்கு பகுதியில் தான் நம்ம கிச்சன் அமைச்சிருக்கோம். இந்த இந்த இடத்துல கொடுத்துருவோம். அப்போ இதுவும் அதை எப்படி மெயின் என்ட்ரன்ஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, கிழக்கு ஒட்டினாப்புல வைக்கணுன்ட்டு. இப்போ இது தெற்க பார்த்துருக்கு. அப்போ கிழக்க ஒட்டினாப்புல இந்த இடத்துல என்ட்ரன்ஸ் கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு அதனுடைய ஒவ்வொரு ரூமுக்கும் நீங்கள் பார்க்கணும். நம்ம சும்மா மெயின் என்ட்ரன்ஸ் தான் அப்படி கொடுக்கணும் அப்படின்னு இல்லை, ஒவ்வொரு ரூமையும் அது போல் சின்ன சின்ன விஷயங்களை கவனித்து நீங்கள் பண்ணும்போது உங்கள் வீடும் சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த இடத்துல வடகிழக்கு பகுதி, வடகிழக்கு ஸ்டடி ரூமாக யூஸ் பண்ணிக்கங்க, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். மற்றதெல்லாம் மேலேயும் கட்டுறோம் வீடு. இப்போ படிக்கட்டு இங்கே தான் மார்க் பண்ணிக்கோங்க பாருங்க வீட்டோட. அப்போ வீட்டுக்குள்ளே படிக்கட்டு போனால் அதுலேயும் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஒரு சில கார்னரில் எடுத்து போட்டுருவாங்க. அது போல் எந்த ஒரு உள் மூலையிலையும் படிக்கட்டு வந்துடக்கூடாது. அது உள்மூலை படிக்கட்டாயிடும். அந்த மூலையில் போடும்போதுன்னா அந்த பகுதி வந்து அந்த வீட்டுக்கு கட்டாயப்படும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே இப்போ நாம இந்த ஏதோ வடமேற்கு மூலையில் இந்த மூலையில் போட்டுக்கிறேன், ஓரமாக போயிடும் படிக்கட்டு, இடம் வேஸ்ட்டாக போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூலையில் போடும்போதுனா மொத்த வீட்டுக்கூட அந்த உள்ள வடமேற்கு பகுதி வந்து கட்டாயப்படும். அப்படின்லாம் செய்யக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ளே படிக்கட்டு போடுறோம் முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டே இடத்துல தான் படிக்கட்டு வரணும், தவிர வேறு எந்த இடத்துலையும் வரக்கூடாது. மேற்கோட நடுப்பகுதி, தெற்கோட நடுப்பகுதி. நம்ம தெற்கில் போட முடியாது, ஏன்னா என்ட்ரன்ஸ் நம்ம தெற்கு பக்கம் தான் இருக்குது, அங்கே போட முடியாது. அப்போ மேற்கு பக்கம், மேற்கோட நடுப்பகுதி, இதுவும் மெஷர்மெண்ட் இருக்குது. எல்லாமே வந்து எடுத்தோடனே நடுவில் போட்டுறக்கூடாது, அதுக்கு ஒரு அளவு இருக்குது. அந்த அளவு படி மெஷர்மெண்ட் பண்ணி இந்த பக்கம் ரூம் அமைச்சிட்டு இந்த பக்கம் ஒரு ரூம் அமைச்சிட்டு சென்டரில் என்ன இருக்குது அதுக்கு தகுந்தாப்புல தான் படிக்கட்டு அமைக்கணும். இப்படி ஏறுறோம், இங்கே தான் படிக்கட்டு ஸ்டார்டிங் ஆகுது. இங்கே தனியாக ஒரு பீம் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த இதிலே நீங்கள் கேட்கலாம், இங்கே ஒரு பீம் இருக்குது, நாங்கள் இந்த பீமை யூஸ் பண்ணலாம், ஏன்னா பிரம்மஸ்தானம் வருதுன்ட்டு இந்த பீமை கனெக்ட் பண்ணாமல் தனியாக இதுக்காக ஒரு பீம், பிரம்மஸ்தானத்தில் எதுவும் சவுறு வந்துடக்கூடாது அப்படிங்க தனியாக ஒரு பீம் போட்டு இந்த இடத்துல படிக்கட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இது இந்த பக்கம் ஏறி மேலே வரும். படிக்கட்டு முடிஞ்சப்போ வீடியோ எடுத்து போடுறேன், அதுவும் உங்களுக்கு சரியாக இருக்கும். அது போல் சின்ன சின்ன விஷயங்கள். இப்போ 3 மட்டம்னால எல்லாம் ஒரே சமமாக தெரியும் உங்களுக்கு. எங்கே ஜன்னல் எங்கே வருது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அடுத்த 7 அடி மட்டம் வரும்போது உங்களுக்கு க்ளீனாக தெரிஞ்சிடும் ஜன்னல் எங்கெங்கே வருது, எப்படி வச்சுருக்கோம், படிக்கட்டு வந்துடும். அதுபோல் சின்ன சின்ன விஷயங்கள் தான். நீங்கள் இப்போ அதுக்கு உள்வாங்கி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்கள் வீடும் சிறப்பாக இருக்கும். இது போல் வாஸ்துன்றது ஒரு அடிப்படை விஷயங்கள் தான், பெரிய மந்திரம் இல்லை, மாயம் இல்லை. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள், உங்கள் வீடும் சிறப்பாக இருக்கும். அது போல் நீங்கள் அனைவரும் சிறப்பான பிரம்மாண்டமான வீடு கட்டி எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் செல்வ செழிப்பான வாழ்க்கையை இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ வேண்டும் என்று நாங்கள் வணங்கும் ஆண்டாள் அம்மாவையும் திருச்செந்தூர் முருகனையும் வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். இதுவும் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கு. மகிழ்ச்சி சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்.